தலையில் துப்பாக்கியை வச்சு மிரட்டினாலும் கையெழுத்து போட முடியாது. அமைச்சர் பியூஷ் கோயலின் அதிரடி பதில். இந்தியா அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை ரொம்ப நாளா இழுபறியில இருக்கு. ட்ரம்ப் இருந்தப்ப அதிக வரி, இப்போ அழுத்தம்னு அமெரிக்கா தரப்புல இருந்து நிர்பந்தம் வந்துகிட்டே இருக்கு. ஆனா நம்ம மத்திய தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் இத ரொம்ப தெளிவா உடைச்சு பேசியிருக்கிறார். யார் நிர்பந்தம் செஞ்சாலும் அவசரத்துல கையெழுத்து போட மாட்டோம், தேசிய நலன்களை மட்டுமே கருத்தில் கொள்வோம் ன்னு ஜெர்மனியில வச்சு திட்டவட்டமா சொல்லிட்டார். ஐரோப்பிய யூனியன் கூட பேச்சுவார்த்தை நடக்குது, அமெரிக்கா கூடவும் நடக்குது. ஆனா ஏன் தாமதம்? அவசரப்பட்டு முடிவெடுத்தா குறுகிய கால பலன்தான் கிடைக்கும். நமக்கு வேண்டியது நீண்ட கால பலன்கள். அதனால எந்த கட்டாயத்துக்கும் அடிபணிய மாட்டோம்னு பியூஷ் கோயல் ரொம்ப ஸ்ட்ராங்கா பதிவு செஞ்சிருக்கார். தேசிய நலன்களை விட்டுக் கொடுக்க நாங்க தயார் இல்லைன்னு இந்தியா காட்டுற இந்த நிலைப்பாடு உண்மையிலேயே உலக அரங்கில் நம்ம நாட்டுக்கு பலம் சேர்க்கும்ல. வெளியிலிருந்து எவ்வளவு அழுத்தம் வந்தாலும் தேசிய நலன்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பரஸ்பர மரியாதையுடன் மட்டுமே ஒப்பந்தம் போடுவோம். இந்த முடிவை நீங்க எப்படி பார்க்கறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.